நினைத்தது நடக்கவில்லையே என்று எண்ணாதே. நடந்ததை ஏன் நினைக்கவில்லை என்று யோசி. கிடைத்தது நிலைக்கவில்லையே என்று கலங்காதே. கிடைத்தது நிலைக்கவில்லையே என்று கலங்காதே. பறித்தது எதுவென்று ஆராய்ச்சி செய். தோல்வியை தட்டி கொடுத்தே விசாரி. தோல்வியை தட்டி கொடுத்தே விசாரி. வெற்றி எப்படி போனதென்று வகுப்பெடுக்கும். தோல்வியில் முடிந்ததென்று துவளாதே. முயற்சிகளுக்கு முடிவேது என்றே மீண்டும் தொடங்கு. இனி கிடைக்காதென்று சோர்ந்து விடாதே. இனி கிடைக்காது என்று சோர்ந்து விடாதே. போனது உனக்கு பொருத்தமற்றதாக கூட இருக்கலாம். முடியாதென்று எதற்கும் முடிவு கட்டாதே. ஏன் முடியாது என்று தகுதியை வளர்த்துக்கொள். என்றவரை அல்ல, இறுதி வரை போராடு. தோற்றுவிட்டதாக நினைக்காதே. அது இறுதி அல்ல என்றே ஆசுவாசப்பட்டுக்கொள். வெற்றியா தோல்வியா என்று செல்லாதே. வெற்றியா தோல்வியா என்று செல்லாதே. பயிற்சியா பாடமா என்று வா. வாழ்க்கைக்கு வெற்றி மட்டுமே முக்கியம் அல்ல, தோல்வி வேண்டாததும் அல்ல. எதையும் ஏற்றுக்கொள். தோல்வி வரும்போதெல்லாம் ஏமாற்றத்தை விரட்டிவிடு. தோல்வி வரும்போதெல்லாம் ஏமாற்றத்தை விரட்டிவிடு. வெற்றி செல்லும் போதெல்லாம் நம்பிக்கையை உசுப்பிவிடு. மகிழ்ச்சிக்கு வெற்றி உடையல்ல, நிம்மதிக்கு தோல்வி தடையும் அல்ல. நிம்மதியும் மகிழ்ச்சியும் உன்னோடு நிலைத்திருக்க வெற்றி தோல்வி <laughs> முக்கியம் அல்ல. உனக்கு வெற்றியும் தோல்வியும் சக களத்தியாகவே இருக்கட்டும். தோல்வியை நேசிக்க பழகு. வெற்றி வெறியோடு உன்னை கைபிடிக்க வரும்.
எத்தனை கண்களில் விழுந்திருப்பாள், எத்தனை உதடுகளில் உருண்டிருப்பாள், எத்தனை கைகளில் நெளிந்திருப்பாள், எத்தனை மிருகங்களின் கற்பனைகளில் அலறி ஓடியிருப்பாள். காயங்களை காட்டாமல் சிரிக்க வைத்து, சோகங்களை மறந்து இசைக்க வைத்து, குற்றமெனத் தெரிந்தே பாவங்களை மன்னித்து, கண்ணீரே வந்தாலும் கண்ணீரே வந்தாலும் ஆனந்த கண்ணீர் என நம்ப வைத்து, மாதவிடாய் பஞ்சுகளை மறைத்து வைத்து, மாதவிடாய் பஞ்சுகளை மறைத்து வைத்து, வெள்ளை உடைகளில் ரசிக்க வைத்து, கண்களை மூடிக்கொண்டு நீதி வழங்கி, ரசனைக்காரியாய் துயரம் விழுங்கி, ரசனைக்காரியாய் துயரம் விழுங்கி, சாகசக்காரியாய் சிறகுகளின் பாரம் தாங்கி, அழகிற்கு பெயர் வாங்கி, அன்பிற்கு அதை தந்து, கண்ணீருக்கு பயந்து, கற்பனைகளில் வியந்து, கவிதைகளில் வாழ்ந்து, அதோ அந்த ஜன்னலோர இருக்கைகளில் பார்வைகளின் நெருக்கத்தில் எனக்கு தெரிவது சபிக்கப்பட்ட தேவதைகள்தான். இரவை விரட்ட விடிவதற்குள் எழுந்தான். அறுவடைக்கு காத்திருக்கிறது மகளின் கல்யாண கனவு. சேற்றுப்புண் ஆறுவதற்கு அவகாசம் கொடுக்கவில்லை. சேற்றுப்புண் ஆறுவதற்கு அவகாசம் கொடுக்கவில்லை. கல்லூரி செல்ல மகனுக்கு பூட்ஸ் வாங்கும் அவசரம். ஆடுகளும் மாடுகளும் வண்டியில் இயல்பாக இருந்தன. ஆடுகளும் மாடுகளும் அந்த வண்டியில் இயல்பாகத்தான் இருந்தன. இறங்கும்போது அவன்தான் கேவி கேவி அழுதான். வயலில் விழுந்த மழைத்துளி எழுந்து ஓடியது. மூழ்கியது தாலி, முளைத்தது கவலை. அடுக்குமாடி குடியிருப்பு, செக்யூரிட்டி என புது பெயர் தாங்கி வந்தவனை நிற்க வைத்து வேடிக்கை பார்க்கிறது அந்த இரவு. விதை நெல்லை சாப்பிட்ட குற்ற உணர்வில், விதை நெல்லை சாப்பிட்ட குற்ற உணர்வில் பால்டாயில் குடித்து விவசாயி தற்கொலை. வழக்கை எளிதாக முடித்தார் காவல் ஆய்வாளர்.
ஆசை அவசரத்தோடு கைகுலுக்கிய பிறகுதான் துரோகத்தை சந்திக்கிறது என் அன்பு. ஆசை அவசரத்தோடு கைகுலுக்கிய பிறகுதான் துரோகத்தை சந்திக்கிறது என் அன்பு. நம்பிக்கையை துடைத்தெறிந்து வெறுப்பை என் முதுகுக்கு பின் உமிழ்ந்துவிட்டு செல்பவர்களுக்கு, நம்பிக்கையை துடைத்தெறிந்து வெறுப்பை என் முதுகுக்கு பின் உமிழ்ந்துவிட்டு செல்பவர்களுக்கு பிறரால் எதுவும் ஆதாயம் இருக்குமெனில் அந்த துரோகத்தை ஏற்றுக்கொள்கிறேன். தேவைக்காக பழகியவர்களிடம் நம்பிக்கையை எதிர்பார்த்தது என் தவறுதான். தேவைக்காக பழகியவர்களிடம் நம்பிக்கையை எதிர்பார்த்தது என் தவறுதான். என்றாலும் அதன் பிறகு வருபவர்கள் அனைவரையும் சந்தேகப்படும் போதுதான் துரோகத்தின் வழியை காட்டுகிறது அன்பு. மோதி மோதி உடைத்து ஒரு பெரும் பாறையை கூழாங்கற்களாக மாற்றி தழுவிச் செல்லும் நதி போலத்தான் என் வாழ்க்கை. துரோகத்தையும் சகித்து ஏற்று அரவணைத்துக் கொள்கிறேன். துரோகத்தையும் சகித்து ஏற்று அரவணைத்துக் கொள்கிறேன். பாவம், துரோகிகளுக்குத்தான் அன்பு ஆயுதமாக தெரிகிறது. துரோகிகளுக்குத்தான் அன்பு ஆயுதமாக தெரிகிறது. எனக்கு அது எப்போதும் கருவிதான். என் நம்பிக்கைகளை மீண்டும் மீண்டும் அந்த கருவிதானே செய்கிறது. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.